3 4 போதும் போதும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா டெவலப் ஆகிக்கலாம். டெவலப்.
5, 6, 7, 8.
ஆ
ஜிங் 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 ஜிங்.
ஏய் ஒரு நம்ம பிடிச்ச தொழிலாகவும் இருக்கணும், அதே மாதிரி வருமானம் நல்லா வரணும். ஏன்டி பிடிச்ச தொழிலாக இருந்து வருமானம் வரலைன்னா வேலைக்கு போவீங்களா?
ஆமா,
இல்லை வருமானம் வருதுன்னு பிடிக்காத தொழிலாக இருந்தால் வேலைக்கு போவீங்களா?
வேலைக்கு போங்க.
எல்லாமே வேணும். என் வாழ்க்கை என் உரிமை. அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பார்த்துட்டு இருக்கிறது பாருங்க, இப்போ பாருங்க எப்படி நின்று பார்த்துக்கிறது பாருங்க.
ஓடாம உட்கார்ந்து என்ன வாவான்னு
உட்காந்துட்டு என்ன நீ உட்காந்துட்டு இப்படி. 1 லிட்டரு 2 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டேன், இப்போ இன்னொரு லிட்டர் தண்ணி குடிக்கிறேன். நீயும் குடிக்கணும்.
ஆ சரி, கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நாளைக்கு 5 லிட்டர் குடிச்சிடணும்.
ஒரே மட்டும் குடிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாவது குடி. மெயின் தூக்கம். அப்புறம் வந்து எதுக்குமே டென்ஷன் ஆகாதீங்க, இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு ஜாலியாக எடுத்துகிட்டு லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நினச்சது நடக்கலின்னு கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நினச்சது நடக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக. இதுக்கு முன்னாடி நான் வந்து வார்மப்பு அப்புறம் எக்ஸசைஸு கராத்தே கிளாஸ்க்கெல்லாம் போயிருக்கிறேன். நான் ப்ராப்பராக கற்றுக்கிட்டது இல்லை.
ம்
அப்படியே ஒரு மேம்போக்கில் சும்மா போவேன். 20 வயசுலேருந்தே அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து வயசு 30 ஆகி போச்சு. என் உடம்பு பாடி கண்டிஷன் மாறிடுச்சு.
நானும் கராத்தேலாம் எங்களுக்கு ஸ்கூல்ல வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ ஆ
8வது படிக்கும்போது ஃபர்ஸ்ட் அந்த 5 இது மட்டும் தான் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
அப்புறம் வரவே இல்லை.
கராத்தே வந்து ப்ராப்பராக கற்றுக்கணும். பிளாக் பெல்ட் வாங்குற வரைக்கும் கற்றுக்கணும்.
ம்
ஆனால் இருந்தாலும் ஒரு பேசிக்காக செய்கிறத வந்து அப்போ அந்த வயசில் 20 வயசில் அப்போல்லாம் வந்து நம்ம எவ்வளோ பண்ணாலும் கெஸ் அவ்வளோக்கா வாங்காது.
ம்
இப்போது தண்டாலே எடுக்கணும்னா 50 100 கூட அசால்ட்டே எடுக்கலாம். ஆனால் அந்த ஏஜ் ஆக ஆக உங்களுக்கு வந்து எடுக்கிறது கஷ்டம்.
ம்
நானே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு 40 அப்படிலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக எப்போயாவது ஒரு நாள் என்னாச்சுமா எறும்பா தூக்கு.
என்னாச்சுப்பா? அப்பதான் கடிச்சது, இப்ப பிக்க மாட்டேங்குது. சரிம்மா.
இப்போ வந்து 10 எடுக்கிறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
ம்
அது வந்து 10 தான் எடுக்கணும். 10 செட்டு 10 செட்டாக கேப் விட்டு கேப் விட்டு எடுக்கணும்.
அப்பா பாச்சாரு
இப்போ நான் காலையில் எழுந்திரிச்சு 3:30க்கு எழுந்திரிச்சிட்டேன் நான். ஏன் சாமி இப்போ பாரு, இப்போ வாமா, இப்போ வாமா பண்ணல வா.
அப்பா
ரெண்டாவது வந்து இந்த நொண்டி சாக்கு வந்து அந்த அந்த வயசில் சின்ன வயசில் எல்லாரும் சேர்ந்து செய்வாங்க. எக்ஸசைஸ் பண்ணும்போது தெரிவிக்காது.
இரு சாமி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ எல்லாம் ஃபோனு கதின்னு கிடக்குறாங்க. யார் சேர்ந்து விளையாடுறா?
ஆமா, எல்லாம் செல்ல பார்த்தா உட்காந்துக்கிறாங்க. அவ்வளோக்கா ஓடி கூட விளையாடுறதில்ல.
இருங்க, உங்களுக்கு இப்போ நான் கொஞ்சம் சமானம் பண்ணிட்டு போகலாம்.
ம்
அப்படியா பாருங்க, அப்பா செக்கப் சிரிக்கிட்டு இப்படித்தான் பண்ணிட்டு இருந்தேன் நான் வரைக்கும். காயத்ரி காயத்ரி நானும் ரெண்டு பேரும் எக்ஸசைஸ் பண்ண போகிறேன்.
ம் ம்
பாருங்க பாரு எப்படின்ட்டு.
கை புறங்கை கட்டிட்டு பார்த்துட்டு இருக்கிறான்.
தம்பி தான் வந்து மாஸ்டர்.
அவன் விசிறுவுங்க.
அது விசில் ஊதுவாரு, அவர் சொன்னா நாங்க பண்ணுவோம்.
ம் ஜிங் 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 ஜிங்.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு ஒரு சும்மா சாம்பிளுக்கு ட்ரைலர் தான் கண்ணா அப்படிங்கிற மாதிரி. ஏன் காயத்ரி?
ஆமா, இது வெறும் ட்ரைலர் தான்.
இன்னும் மெயின் பீஸர் நிறைய இருக்குது.
மெயின் பிக்சர் தான் இனிமேல் வரும்.
காயத்ரி வந்து இப்போ எத்தனை மணிக்கு எழுந்துச்சா?
நான் இப்ப 6 மணிக்கு, 6:30க்குங்க.
6:30 மணிக்கு எழுந்துச்சா? நான் வந்து 3:45க்கு எழுந்திரிச்சிட்டேன்.
ம்.
எந்திரிச்சிட்டு இனிமேல் என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு இதாக நான் வந்து தேடிட்டு இருக்கிறேன். நான் வந்து காலையில் என்ன பண்ணேன்னா, நான் 3 மணி 4 மணி இருக்கும் காலையில் எழுந்துச்சு ப்ரெஷ்அப்பெல்லாம் பண்ணிட்டு பல் விளக்கிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் செல்லை பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ ஆ
நிறைய நோட் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வீடியோலாம் நிறைய பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ ம்
அப்புறம் வந்து தண்ணி குடித்தேன். தண்ணி குடிச்சிட்டு வந்து 4:30 மணிக்கு 4:15க்கு வந்து பார்த்திங்கன்னா வார்ம் அப் பண்ணேன்.
ஆ ஆ
லைட்டாக தண்டால், அப்புறம் வயிற்றுக்கு கிப்ஸு லைட்டாக தொப்பை இருக்குது, அதையும் குறைக்கணும் அப்படின்ட்டு.
ஆ
சேர் வந்து இந்த கைப்பிடி இல்லாத சேர் எனக்கு வேணும்.
ஆ சரிம்மா.
சரியா? அந்த சேர் வேணும். ஏய் எடுக்கக்கூடாது, அங்கே ஒரு ஓடு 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 ஓடியா அவர் ஓடுற பாருங்க அம்மா.
தங்கா இங்க வா. ஜிங் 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 ஜிங். வாங்க ஓடலாம்.
ஜிங் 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 ஜிங். அப்புறம் வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்பு ஃபிட்டாக இருக்கணும்னு எல்லாத்துக்குமே ஆசை தானே காயத்ரி.
ம். ஆமா.
அதுக்கு ஒன்று வந்து சோம்பேறித்தனம், இன்னொன்று நேரம் இல்லாதது, அப்புறம் இட வசதி இல்லாதது, இது ப்ராப்பராக ஜிம் இருக்கணும், இந்த எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், இது இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆ ம் ம்
மத்தியில் எதுவுமே இல்லாமல் உடம்பை வந்து ஃபிட்னஸாக வச்சுக்கலாம்.
ம் ஆ ம்.
சாப்பிட்ற சாப்பாடு இருக்கிற இடத்த வச்சு நம்ம ஃபிட்னஸ் பண்ணிக்கலாம். இப்போ எவ்வளோ இடம் இருக்குது இந்த இடத்துல, இதுலேயே ரன்னிங், இப்போ ரன்னிங் போகிற இடம்லேயே எத்தனை ரன்னிங் போகாமல் இருந்தோம்.
ஆமா.
இப்போ இந்த இடத்துல ரன்னிங் போகலாம்.
ம்.
ஒரு தடவை நடந்தால் அதையவே ஒரு 100 தடவை இப்படி இப்படின்னு போயிட்டு வந்தால் ரன்னிங் ஆச்சுல்ல.
ஆமா ஆமா, நேரா இருந்தாதான் ஓடணும் இல்லையா?
தண்டாலும் 10 10 செட்டு 4 தடவை எடுத்தால் போதும்.
ம்.
நீ என்ன தண்டால் அடிப்பியா?
ஆ.
நீ
ஆஹா. நான் குப்புறப்படுத்துல எழுந்திரிக்க மாட்டேன்.
ஒரு தண்டாலும் எடுக்க மாட்டா. 10 10 4 தடவை இருக்கும். நான் கம்மியாக தான் சொல்கிறேன், இதெல்லாம் கம்மி தான்.
ஆ.
போக போக வந்து 10 தண்டாலுங்கிறது 20 தண்டாலு 100 தண்டாலு கூட ஒரே இதில் எடுக்கணும். ஸ்டோக்கில் 100 தண்டாலு எடுத்து காட்டுறேன் நான்.
ம்.
சரியா?
சரிம்மா.
முதல்ல இந்த தேம்பலுக்கு சோப்பு வாங்கி, தேம்பல் சோப்பு, இந்த தேம்பல் வந்து என்னுடைய அழகை வந்து கெடுக்குது.
காட், அந்த காலத்துல தோண்டு தேம்பல் வந்தது உங்க அழகையே கெடுக்குது.
20 வயசுல இருந்தே இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக பயன்படுத்தியிருந்தோம்னா, செஞ்சிருந்தோம்னா உடம்பு எவ்வளோ ஃபிட்டாக இருக்கும் தெரியுமா?
ம் ம்.
உண்மையிலேயே என் உடம்பு ஃபிட்டாக இருந்தது, இப்போ இப்படி ஆகிப்போச்சு.
இருந்ததுதான்.
என்ன காரணம்? ஸ்மோக், ரெண்டாவது வந்து ட்ரிங்க்ஸ் ஓவர், அப்புறம் வேலை செய்யாத சும்மா சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது.
ம்.
என்ன வேலை செய்யாமல் நான் வேலை சோம்பேறித்தனக்காகலாம் நான் வேலைக்கு போகாமல் இல்லைங்க.
செப்பலா? அந்த செப்பல்.
வருமானம் வந்து எனக்கு பத்துறதில்லை இந்த வேலையை. ஏன் சாமி?
ஆமா.
ஒரு நம்ம பிடிச்ச தொழிலாகவும் இருக்கணும், அதே மாதிரி வருமானம் நல்லா வரணும்.
ம்.
ஏன்டி இப்போ பிடிச்ச தொழிலாக இருந்து வருமானம் வரலைன்னா வேலைக்கு போவீங்களா?
ஆமா.
இல்லை வருமானம் வருதுன்னு பிடிக்காத தொழிலாக இருந்தால் வேலைக்கு போவீங்களா?
வேலைக்கு போங்க.
எல்லாமே வேணும். என் வாழ்க்கை என் உரிமை.
ம்.
அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பார்த்துட்டு இருக்கிறது பாருங்க, இப்போ பாருங்க எப்படி நின்று பார்த்துக்கிறது பாருங்க.
ஆ. ஓடாம உட்கார்ந்து என்ன வா வான்னு
உட்காந்துட்டு கேட்ட என்று நீ உட்காந்துட்டு இப்படியே பாருங்க எந்திரிச்சிருவான். சரி நம்ம ஓடலாமா?
ம்.
இரு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். பாருங்க காயத்ரி குந்தாணி மாதிரி எப்படி ஓடுற பாருங்க. காயத்ரி வெயிட் இப்போ வந்து 40 78 கிலோ இருக்கிறாங்க.
ஐயோ, 66 இருக்கிறேன்.
காயத்ரி வந்து 66, நான் 67. நான் 66 வந்துட்டு.
அதுதான் சொன்னேன், என் வெயிட்ட வந்துட்டீங்க அப்படின்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், 72 கிலோ இருந்தேன்.
ம்.
நேற்று போய் செக் பண்ற 66 தான் இருக்கிறேன். சாரியா சாப்பிடாம உடம்பு சரியாம போனதுல எப்படி வெயிட் குறைஞ்சிச்சு பாத்தியா? திரும்ப பழைய விதிக்கு வர்றோம். டீ டோல்டரா மாறும்.
வரோம், மாறுறோம் கண்டிப்பா.
இங்கிருந்து கணக்கு, இங்கிருந்து 50 தடவை இப்படி ஓடிட்டு ஓடி ஓடி வரும்.
நான் தம்பி பாரு. ஆ Okay okay.
okay, 1. அங்க வந்தா மறுபடியும் 2 வேணும். சரியா?
ம்.
இப்பதான் 1.
ஆமா.
ஓகே, இங்க வா, இங்க வா.
ஒன்று. ஓடியா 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 ஓடியா.
செலக்குட்டீங்களா? இது பாருங்க, என்ன எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னு எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டுக்கிறா.
ஆமா, தொப்பு குறையாது.
எப்படி வரு? கைக்கு இப்படி இடுப்புக்கு வை.
ம்.
ஒரு நிமிஷம் இப்படி நான் இப்படி திருப்பி, இப்படி இப்படி காலை மட்டும் அசைக்கப்படக்கூடாது, இடுப்பை மட்டும்.
ஆ. இடுப்பை மட்டும் தான் திருப்பணும்.
இப்படி. Okay, super. இப்போ ஒரு நிமிஷம். இந்த மாதிரி நிறையா இருக்குது, டெய்லி சொல்லித்தரேன். இது வந்து ஒரு ட்ரெய்லர் தான்.
ஆ. நிறைய பார்த்து பார்த்து சொல்லிக்கணும்.
டெய்லி காலையில் வரணுன்னு.
சரியா?
நான் வெயிட்ஸ் கெயின் பண்ண போகிறேன், காயத்ரி வந்து வெயிட் லாஸ் பண்ண போகிறேன்.
ஆமா.
ரெண்டுக்குமே எக்ஸசைஸ் பண்ணணும்.
சூப்பர். ஆமா,
சூப்பர். ஏ தாங்கக்கூடிய பாராட்டா.
அழகிடி.
இதுக்கு மேலே என்ன வேணும்? நல்லா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆமா.
ஒரே முட்டாவும் நிறைய எடுத்தாலும் அங்கங்கே தசை பிடிச்சிக்கு. ரொம்ப நாள் எக்ஸசைஸ் பண்ணாதுக்கு அளவா எடுக்கணும்.
ம். ஆமா. ம்.
சரியா?
சரிம்மா. பாருங்க, தண்டால் எடுக்கிறக்கேன்னு சொல்லி தராங்க. சரி, 6 7 8 9 10.
இது வந்து 10 எடுத்துக்கிறேன்னா நிறைய எடுக்க முடியும்.
ஆ. ம்.
அதுக்காக நிறையா எடுக்கக்கூடாது, குறையாம எடுக்கக்கூடாது.
அதான் அதான். ம்.
10 இப்போ நிறைய எடுக்க வேற எடுக்க முடியாது.
ம்.
நீ எடுக்கிற ஒரு 2லேருந்து ரெண்டு ரெண்டு எடுத்து அப்புறம் 3 4 அப்படி படிப்படி எடுத்து
ம். தண்ணி தர இப்போ தான் கொண்டாந்து வச்சார்.
தண்ணி தண்டால் எடுக்கிற வாட்டி 1 2 3 4.
ஆ.
போது போது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக டெவலப் ஆகிக்கலாம். டெவலப்பு
முதல்ல ஒன்றே எந்திரிக்க முடியாம இருந்துச்சு, இப்ப எந்திரிச்சு.
பரவாயில்ல. அப்படியே 5 எடுத்தா.
ஆமா.
அச்சா அழகு.
உட்காருங்க.
காயத்ரி வந்து ஓரளவுக்கு வார்ம் அப் பண்ணிட்டு இங்கே வாரு சொல்லிட்டு போடி.
ஆ. என்ன பேசிட்டு இருக்கீங்க?
வார்ம் அப் பண்ணிட்டு இப்போ தண்டால் எடுத்தியா?
ஆமாங்க.
ஃபஸ்ட்டு 5 எடுத்தா. அப்போ நான் வீடியோ எடுக்க விட்டான், வீடியோ எடுக்காம விட்டேன்.
ம். ஆமா.
அவள் என்னென்னா முதல்ல இருந்துங்க எடுத்து பார்க்குற அப்படின்னு எடுத்தா.
ஆமா.
இப்போ நல்லா எடுத்துருக்கு சாமி. இப்போ ரெண்டாவது டைம் எடுத்தில, அதில் ஃபஸ்ட்டு தண்டாலும் ரெண்டாவது தண்டாலும் மூணாவது தண்டாலும் நல்லா இருந்துச்சு.
ஆமா.
அந்த ரெண்டாவது தண்டாலும் நல்லா கீழே இறங்க விட்டேன்.
ஆ. பாரு. ஆ.
பேசிக்காக 5 5 பண்ணு இப்போதைக்கு, ரத்தம் கட்டிக்கு.
ம். அதான் அதாங்க. ஆமா, ஒரே முட்டை பண்ணா ரத்தம் கட்டிக்கும்.
அப்புறம் வந்து சேர் மெயினாக வேணும். சரி நடா மண்ணுக்குள்ளே போய் அப்புறம் அங்கே போய் பேசிக்கலாம்.
போலாம் போலாம். ம், வாங்க.
இப்போ தம்பி வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு போகணுங்களாமா.
ஆமா.
அது அவனை இறக்கி விடணும். அங்கே இறக்கி விட்டு அந்த மண்ணுக்குள்ளே கொஞ்ச நேரம் விளையாடினா ஒரு நிமிஷம் மாவது விளையாடினாத்தான் அவனுக்கு அந்த நாளே போகு.
அங்க இறக்கி விடணும். ஆமா, கம்முன்னு இருக்கும்.
நாய் பார்த்துக்கா வந்துருச்சுடி இந்த நாய்.
ராமு வந்துச்சு. ஆ, நேத்தா வந்துச்சு.
காணான்ட்டு இருந்தோம்ல, பரவாயில்ல வந்துருச்சு.
ஆ. ஆனா கொஞ்சம் இதா இருக்குன்னு சொன்னாங்க. அதை
இந்த காணாமட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடிச்சு கடிச்சு போடுமோன்ட்டு. பரவாயில்ல. ஏய் கடிச்சு வச்சிருது. இது டேஞ்சர் நாய். இது பெண் நாய் கூட கம்முன்னு இருக்கும்.
ஆமா.
இது டபக்குன்னு கையை பிடிச்சி கடிச்சு வச்சிருது.
ஆ, போலாம் வா. ஆமா. அதான் இப்ப
இங்கே பாரு தங்குட்டி, இங்கே பாரு சேலக்குட்டி, இறக்கி விட்ரு சார். இப்படி ஜாலியாக விளையாட பாருங்க. குசுவியா பாயாமா எப்படி?
பை பாயாமா
ஏய் உட்கார் மண்ணுக்குள்ள உட்கார், வீல்ரா உட்கார், மண்ணுக்குள்ள உட்கார். அப்படி உட்காந்துக்கு வருங்க.
அப்படி உட்காந்துக்குவாரு.
ஒரு கொஞ்ச நேரம் இப்படி மண்ணை பிடிச்சி போயிடுவா. இந்த நேரத்தில் கொஞ்சம் காஞ்சிருக்குது, அது ஈரமாக தான் இருக்க மாட்டேங்குது.
ம்
இது
ஒரு 2 நிமிஷம் உட்கார வச்சுட்டு எடுத்துட்டு போயிடலாம். மண்ணு மண்ணுன்ட்டு கிடக்குறானே.
தூக்கி தூக்கி போது போது போது. கத்துறது பாருங்க, பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோ.
ஒரு 2 நிமிஷம் இருக்கு தெரியுது. ஆ ஏய் கல் எடுக்கக்கூடாது, காலில் போட்டுக்குவேன், கீழே போட்டுக்குவேன்.
காலை எடுத்துகிட்டு போகிறோம் பாரு. ஒரு 5 நிமிஷம் விளையாடனா ஒரு வெயில் வந்துச்சுன்னா பரவாயில்ல, வெயில் வர மாட்டேன்.
ஆமா, அதுக்கு தான் அப்ப இருந்து நானும் பார்த்தேன் வெயில் வந்துச்சுன்னா.
7 மணி ஆகுது வெயில் வரக்கு, 8 மணி 7 மணி ஆகும்.
அது நேற்று மழை பெஞ்சங்காட்டி இன்னைக்கு கொஞ்சம் கிளைமேட் இப்படி இருக்குது, இல்லாட்டி வெயில் வந்துடும்.
சந்தோஷம் பாருங்க எப்படின்ட்டு. தம்பிக்கு இப்போ இருந்தே ஜிம்மு எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி நல்லா நல்லதாக சொல்லி கொடுக்கணும். 20 வயசுங்க போலேயே அவன் பாடி பில்டர் ஆயிடணும். நிறைய பசங்கள்லாம் அப்படி இருக்கிறாங்க, வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க. பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ம்
அப்போல்லாம் நம்மளுக்கு எதுவும் தெரியுது. இப்போ பார்த்தா டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு. ஃபோன்லேயே ட்ரைனிங்கு எல்லாமே சொல்லி தரக்கு இருக்கிறாங்க.
ம்
பாருங்க, பூவா பூவா பறிக்கணும், பூவா.
பூவா பூவா சரி.
சரி ஃப்ரெண்ட்ஸ், காயத்ரி பாருங்க வாக்கிங் போயிட்டு வரலாமா கொஞ்ச நேரம். 6000 ஸ்டெப்ஸ். அப்புறம் மெயினாக தண்ணி குடிக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு 6 லிட்டராவது குறைஞ்சது குடிக்கணும். அப்புறம் மூச்சு பயிற்சி பண்ணணும். இந்த அம்மா வர்றா, மூச்சு பயிற்சி பண்ணணும். எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக நான் தெரிஞ்சதெல்லாம் சொல்லித்தரேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. மூச்சு பயிற்சி மெயினு. தண்ணி நிறையா குடிக்கணும், ஃபுட்டு ஆரோக்கியமானது எடுத்துக்கணும், எக்ஸசைஸ் ஒரு அரை மணி நேரமாவது முடிஞ்ச அளவுக்கு 10-10 நிமிஷமாவது டெய்லி பண்ணிடுங்க. அவாய்ட் மட்டும் பண்ணிடுறாங்க, ஒரு நாள் கூட கேப் விட்றாதீங்க. ஏன் சாமி, நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன், காயத்ரி சொல்லி தந்துட்டு இருக்கிறேன்.
ஆமா
அவள் தெரிஞ்சதெல்லாம் எனக்கும் சொல்லி தருவா.
ஆமாங்க, ரெண்டு பேர்த்துக்கு ஆதிரன் மாஸ்டர், எனக்கு வந்து இவர் மாஸ்டர்.
ஏன் காயத்ரி? இப்படி சரி, இவனை தூக்கிட்டு நட, மண்ணுக்குள்ள இறக்கி விடுவான் மாமா.
ஆமா. ஆ சரி நடக்கலாம், நம்ம நடக்கலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வித்தியாச வித்தியாசம் வீடியோவும் ரொட்டீன் ஒர்க்கும் வந்து வேறு மாதிரி மாற்ற போகிறேன். இந்த ஒரு நாள் பண்ணிட்டு விட்றது இல்லைங்க, ரெகுலராக நாங்கள் பண்ணுவோம். ஒரே வீடியோ போகிறவங்களுக்கு போர் அடிச்சுன்னா சொல்லுங்கள், நான் மாற்றி மாற்றி வீடியோஸ் பண்ணுறேன் தெரிஞ்சதெல்லாம். சரி, எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வா.
ஆ சரிம்மா.
நம்ம 1 லிட்ரு 2 லிட்ரு தண்ணி குடிச்சிட்டேன், இப்போ இன்னொரு லிட்ரு தண்ணி குடிக்கிறேன்.
ஆ ஆ அப்படித்தான்.
நீயும் குடிக்கணும்.
ஆ சரி சரி, கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நாளைக்கு 5 லிட்டர் குடிச்சிடணும்.
ஒரே மட்டும் குடிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாவது குடி. மெயின் தூக்கம். அப்புறம் வந்து எதுக்குமே டென்ஷன் ஆகாதீங்க, இதுவும் கடந்து போகணும்னு சொல்லிட்டு ஜாலியாக எடுத்துகிட்டு லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நினச்சது நடக்கலைன்னு கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நினச்சது நடக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக. எல்லாத்துக்கும் குட் மார்னிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.